நீ கால் வந்துட்டு இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா, என்னன்னு கேட்குறேன் நான் கேட்க போறேன். சரி வா. இந்த கேள்வி நான் ரெக்கார்ட்ஸ் சம்பந்தமாகன்னு சொன்ன உடனே இதுவும் நமக்கு இருக்கலாம், அதனால சாமிட்ட ஆமான்னு சொல்லுவோம்னு சொல்லி இதையும் ஒரு விஷயமா நீ எடுத்துக்கிட்ட. நீ கேட்க வந்த கேள்வியில இன்னொரு மேட்டரும் இருக்கு. இருக்கலாடா? என்னடா உண்மையை சொல்லு. கோர்ட்டுக்குள்ள போய் பார்த்தேன், உங்க அப்பங்காலத்திலேயே அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் தயாரிக்கப்பட்டிருக்கு. ஆனா ரெண்டு பேர்கள் அதுக்கு மறுப்பு தெரிவிச்சு ஆர்குமெண்ட்ல உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கலையா? புரியுதா? அதுக்கு அவங்க கொடுக்கப்பட்ட ரெக்கார்ட்ஸ்ல ஒரு போலித்தனமான ஒரு ரெக்கார்டை வச்சுக்கிட்டு உங்களை மடக்கிக்கிட்டு இருக்காங்க. சரியா? அது என்னன்னு பார்த்தேன், அதுலேயும் உத்தரவு இருக்க, இது எப்படி நடந்துச்சுன்னு பார்த்தேன். ஆனா உங்களுக்கு உள்ளது சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ளது, இவங்களுக்கு உள்ளது இப்ப ரீசெண்டாக தயாரிக்கப்பட்டது. அதனால அந்த சொத்து ஓம் பக்கம் சேரும்னு சொல்லி உத்தரவுல இருக்கு. வேற என்ன வேணும் உனக்கு?
வீட்டு வழி பிரச்சனை.
கால் வந்துட்டு வா. அடிக்கடி உன் வீட்டு சைடுல ஒரு வாசல்ல வந்து ஒரு பொம்பளை திட்டிக்கிட்டே போறான், மண்ணாப்பா நாசமாப்பா அப்படிப்பா இப்படிப்பான்னு. அதுக்கு பின்னாலோடி போய் பார்த்தேன், கொஞ்சம் செடிகளும் கொடிகளுமா இருக்கு வீட்டுக்கு பின்னால். கருவேல முள்ளெல்லாம் இருக்கா? அதுக்கும் பின்னால போய் பார்த்தேன், ஒரே ஒரு பள்ளமும் இன்னொரு ஊருக்கு போகக்கூடிய ஒரு பாதையும் இருக்கு. அந்த இடத்துல ஒரு சிறு தேவதையை அந்த காலத்துல நிர்ணயம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த எல்லையை போய் பார்த்தேன். ஆனா இப்போ அந்த இடம் எப்படி இருக்குன்னா தூந்து போயிருக்கு, தெளிவாக இல்லை. இதை ஏன் அப்படி சொன்னேன் அப்படின்னு நீ கேட்க வேண்டாமா? என்னடா பிள்ளை நீ எல்லாம். அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு தீய சக்திகளை உருவாக்கி ஓதி பிறக்கி கொண்டு வந்து உங்க எல்லைக்குள்ள போட்டிருக்காங்க. அதனால உங்களால அந்த இடத்த மீள முடியாத துயரமும் அடிக்கடி சண்டை சச்சரவும் நடக்கும். ஓயாம கழுத்துக்கு மேல வலி இருந்துகிட்டே இருக்கும் உங்க வீட்டுல.
அந்த அந்த இடமும் பேசு.
அந்த இடத்த வெற்றியாக்கி தாரேன், ஜெயிச்சு தாரேன். மூணு மாசம் கால அவகாசம் இருக்கு. சரியா? கால் விட்டு யாருக்கு கேட்பாங்க? காலில் ஆபரேஷன் யாருக்குடா? யாருக்கு ஒரு ஆபரேஷன் பண்ண வேண்டியிருக்குடா? சரியாயிரும், தைரியமா இருக்கும். ஓகே. கருப்பசாமிக்கு ஜெயிச்சுட்டாரு. வா பக்கத்துல. நல்லா இருந்துக்கா மகனே, வெற்றி உண்டு, ஆனந்தமா இருப்பா.
அது குறைக்க.
திருவண்ணாமலை என்னும் தெய்வ ஸ்தலத்துக்கு வடபகுதியிலிருந்து வந்தவன் யாருப்பா அது? சடைமுடி தரித்தவன். முடி ரொம்ப வளர்ந்துருக்கு. நீ வடக்கு பகுதியிலிருந்து வந்திருக்கியாடா? என்னடா உனக்கு என்னடா எந்த ஊர் அது? காலைல விட்டுவா. நீங்க ரெண்டு யார் யாரு? மகன்.
போலீஸ்காரர்கள் நண்பர்களா இருக்காங்களாடா?
ஆமாம் சார்.
யார் அது?
ஃப்ரெண்டு சாமி.
அவன் உனக்கு என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கான்?
அவங்க பேச்சுவார்த்தை இல்லை.
என்ன காரணம்?
அது ஸ்கூல் படிக்கும்போது பிரச்சனை ஆயிடுச்சு.
அப்படியா? கால் ஒரு போலீஸ் விசாரணை வரும்னு சாமி சொல்லுதே, என்னடா விஷயம்?
அது ஒரு ரீசெண்டாக பாயசம் சாப்பிட்டேன் சாமி. அது கேஸ் கடன் பண்ண சார்.
சாப்பிட்டியா? எதுக்கு சாப்பிட்ட? அப்படியா? அதுக்கு கேஸ் போட்டது யார்? அவங்க ஆஸ்பத்திரியிலேருந்து கேஸ் எடுத்தாங்களா?
ஆமாம் சார்.
அந்த விசாரணை இன்னும் முடி க்ளோஸ் பண்ணலையே திருப்பாசலாம்.
ஆமாம்
ம், கால் விட்டு ஏப்பா நீ கால் விட மாட்டியா உன் மகனுக்காக? என்னப்பா புள்ள நீ எல்லாம் அப்படி மெத்தனமா இருக்க போய் தானப்பா உன் மகனுக்கு அந்த பிரச்சனை வந்துச்சு. என்னோட நீளம் மனுஷனோட நீளம் அப்படி எல்லாரும் பேசிட்டாங்கடா. நான் பேசல. பாருங்க மகனே பாருங்க, வித்து கொடுக்க எதுவும் இடம் இருக்கா?
இல்லை சாமி.
ஒண்ணுமே இல்லை. ஆனா தலைக்கு மிஞ்சிய கடன் மட்டும் பெரிய சுமையா இருக்கு. ஆனா இந்த இந்த சுமையை உழைச்சி தீர்க்க முடியுமான்னு கேட்டா சந்தேகமா இருக்கு. என்னப்பா உழைச்சி தீர்க்க முடியுமாங்கிறது சந்தேகமா இருக்கு.
ம் சரி.
இந்த கடனையும் தீர்க்கணும், நிம்மதியா அந்த உலக வாழ்க்கையும் கொண்டு போகணும். இந்த ரெண்டுக்கும் இடையில நாங்க ஊசலாடிக்கிட்டு இருக்கோம் கருப்பசாமி. நீ தான் உன் கண்ணை அகலமா திறந்து மாய ரூபத்துல எதையாவது பணத்தை கொடுத்து எங்க கடத்தை அடப்பான்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துருவான் கெட்டிக்கார பையன், உள்ள பாவங்களா சித்தையை குடிச்சிட்டார, அவனை காப்பாத்தணும்டா. காப்பாத்தணும் வேண்டாமா? சொல்லுங்கப்பா, காப்பாத்தணும் வேண்டாமாப்பா? சத்தமா சொல்லுங்கப்பா. கெட்டிக்கார பயல, கெட்டிக்கார பயல, கெட்டிக்கார பயல. வா. திருவண்ணாமலை எல்லை குடும்பத்தில் கடன்கள் மன உபாதை பெற்று வந்தவர்கள் வரலாம். யார் இந்த தம்பியன்? கல்யாணம் முடிச்சிட்டியா? எடுத்து வச்சுட்டான், எங்க வச்சுட்டான்? கேட்போம். பாஸ்போர்ட் எடுத்தாச்சா? எடுக்கணுமா?
என்ன சொன்ன?
பாஸ்போர்ட்
பாஸ்போர்ட் காலேஜ் ஃபீஸ் கட்டாமல் இருக்குது, வர பிரச்சனை.
காலேஜில் ஃபீஸ் கட்டாமல்
பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்கா. என்ன கால் வந்துட்டு வா. வெளியே போய் சொல்லுவாங்களா? மாட்டாங்களா?
உன் உள்ளத்தை பார்த்தேன். உன் உள்ளத்தை பார்க்கும் பொழுது படிக்கிறதுக்கு உனக்கு துடியா துடிக்குது உன் மனசு. ஆனா அந்த படிப்பை நிறைவேற்றக்கூடிய பணம் இல்லாம ரொம்ப கண்ணீரும் கவலையுமா வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. அந்த எந்த வழியிலையோ கருப்பசாமி பணத்தை தந்து என்னை படிக்க வைக்கணும், அதுக்கு பின்பு வேலை விஷயங்களை பார்த்து இந்த குடும்பத்தை காப்பாற்றணும். அப்படியே இந்த சூழ்நிலைகள் இல்லை என்றால் நாடு கடந்து போயினாலும் சரி இந்த உலக வாழ்க்கையை திருப்திப்படுத்தணுங்கிற ஒரு எண்ணம் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. உண்மையா இல்லையாடா? கால் இருக்கும் பிள்ளைங்கன்னா அதான் சிதலை தினப்பட்ட ஆலமரத்தை அதன் மதலைகள் காப்பது போல் அப்படின்னு ஒரு வார்த்தை நாலடியார்ல சொன்னான். ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி. ஆளும் வேலுன்னு இருந்தா ஆலமரத்தை விழுத வச்சு பல்லு வச்சா அந்த பால் பசை நம்முடைய ஈறுகளை ஒட்டி பிடிச்சுக்கிட்டு பல்ல அசைய விடாம காப்பாத்தும். ஆள் வேலு வேலை இருந்து வேல்கம்பா வேப்பங்குச்சியை வச்சு தேய்ச்சோம்னா நோய் கிருமிகள் வராம நம்ம பல்ல காப்பாத்தும். அதான் ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. நாலுன்னா எழுது நாலு ரெண்டு இதா. நாலு என்பது நாலடியார் நீதி நூல், இரண்டு என்பது திருக்குறள். புரியுதா? அந்த நாலடியார்ல சொன்னா சிதலை தினப்பட்ட ஆலமரத்தை அதன் மதலைகள் காப்பது போல் கொடுப்போம். எப்படி? ஆணி மரம், ஆணி வேறு கிடையாது ஆலமரத்துக்கு. மரம் படர்ந்து விரிஞ்சு இருக்கும் உலகத்துக்கு திருஷ்டி விழக்கூடிய அளவுக்கு. பல்வேறு பறவைகள்லாம் வந்து பழங்களை கொத்தி தின்னும். மரம் விழக்கூடிய ஸ்டேஜ்ல கரையை அரைச்சிக்கிட்டு இருக்கும். அந்த நேரத்துல அப்படி பாலா பொங்கி அந்த விழுதுகள்லாம் அங்கங்க விழுந்து தரையை தொட்டு வேர் ஊன்றி பிடிச்சு போடும். ஆணி வேரற்ற சிதலை தினப்பட்ட கரையை அரைச்ச ஆலமரம் கீழே விழுமா? விழுமா? விழாது. விழாமல் பிடித்து கொண்டதற்கு பேர் விழுது. அந்த விழுதுகள் சொல்லிச்சான், என் தாய் மரம் விழுது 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 விழாது அப்படி தாங்கி பிடித்துக் கொண்டதாம். அதை போல் பெற்றோர்கள் மனதாலும் உடலாலும் உள்ளத்தாலும் உழைப்பாலும் தளர்ந்து வேதனைப்படுகின்ற நேரம் தன் மதலைகள் அந்த விழுதுகளைப் போல தாங்கி பிடித்துக் கொள்ள வேண்டும். அதுதான் பிள்ளை செல்வத்தின் பெருமை சொல்லுவாங்க. அந்த பெருமை உன் மகன்கிட்ட இருக்கு. இப்ப கல்லூரிக்கு பீஸ் கட்டணுமா?
அது நாலு வருஷம் ஆயிடுச்சு வச்சு எழுதி வாங்கணும்.
எவ்வளவு கொடுக்கணும்? அப்ப சர்டிபிகேட்னு வரல, அந்த ஒன்னே லட்சத்தை கட்டணும்.
இந்த வீடு
இவ்வளவுதானடா விஷயம்.
அப்பா இறந்துட்டாரு. அது என்னதான் பிரச்சனைனாலும் எனக்கு
உன் சர்டிபிகேட்டையும் வாங்கித்தாரேன், உங்க வீடு சம்பந்தமான விஷயத்தையும் முடிச்சு தாரேன். உங்க அப்பா இறந்ததுக்கு செய்வனதாங்கிறது உண்மையான உறுதி, மாற்றம் கிடையாது.
சரி.
காலில் விட்டு வரலாம்.
நல்ல மனித மகன் இப்போ நான் சொன்ன வார்த்தையை நினச்சி வருத்தப்படுவான். எங்கள் அப்பா கஷ்டப்படுறாரு, என்னால் காப்பாற்ற முடியலையே அப்படி சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பான். உண்மையா இல்லையாடா? அந்த உள்ள இருக்கே, அதுக்கு இறைவன் உங்களுக்கு உங்களுக்கு பலன் கொடுத்துருவான். யார் ஒருவருடைய உள்ளம் இந்த நினைத்து புண்படுகிறதோ அந்த உள்ளத்துக்கு ஆண்டவன் என்ன செய்வான்? உடனடியாக ஏதாவது ஒரு சாட்சியை காட்டி அந்த குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு மார்க்கத்தை கொண்டு வந்து விட்டுருவான்.
அந்த வீ
அப்போ இறைவனுக்கு தேவை உள்ளந்தான். சொல்லு மகளே.
அந்த வீட்டில் எதனா பிரச்சனை எனக்கு
இருக்குது. அதுலதான் அந்த மரணம் நடந்துச்சு.
ஆ
அடுத்து எதுவும் நடக்காம காப்பாற்றி தரேன். இவருக்கு அந்த ஒன்னே லட்சத்தை கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவோம். நம்ம பிள்ளைக்கு சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துருவோம்.
பெங்களூர்ல தான் இருக்கிறோம். அந்த தொழில் செய்யறதுனால தானே ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இங்க
பெங்களூர்ல தான் இருக்கிறோம் இப்போ. அங்கே இல்லை, வீட்டில் இல்லை இப்போ.
வெற்றி அடையலாம், தொழில் பார்க்கலாம், கஷ்டத்தை நீக்கித்தாரேன், கர்வமா இருக்கலாம். பெங்களூர் எல்லை, தாய் தகப்பன் இரண்டு குழந்தைகள்.
யாரும் நீங்க முன்னாடி வாங்க.
கால் வந்துட்டு வரலாம். அன்னமே
உட்காருங்க. முன்னதள்ளி முன்னதள்ளி உட்காருங்க.
இன்னொரு தரம் கால் வந்துட்டு. தம்பி உனக்கு பெங்களூரா? பெங்களூரா? பொய் சொல்ற மாதிரி தெரியுதே. பெங்களூர் எந்த இடம்? ஆ,
முன்ன தள்ளி சேர்ந்து உட்காருங்க.
முன்னதள்ளி முன்னதள்ளி.
முன்னாடி தள்ளி
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கட்டுமனை என்றால் வீடு, இல்லம் என்பது பொருளாகும். இப்போதைக்கு நடத்துகிற தொழில் வந்து ஊர் ஓவலைக்கு தொழில் பார்த்தாலும் செல்வங்களால் நமக்கு வந்து மனவேதனையும் துன்பமும் நடக்குது. என்னம்மா? அதனால இந்த கடன்களிலிருந்து உங்களை விடுதலை ஆக்கணும். பிள்ளைகளுடைய படிப்பை சீராக்கி வெற்றியாக்கி தரணும். வேற என்ன வேணும்?
உடம்பு ரொம்ப முடியல, அடிக்கடி உடம்பு முடியாம
எனக்கு உடம்பு முடியலைங்க.
காலில் விட்டு வரலாம். நீ மட்டும் தம்பி பேர் நினைப்பான். என்ன செய்து டாக்டர் டெஸ்ட்லாம் எடுத்தீங்களா? என்ன சொன்னாங்க?
தைராய்டு ப்ராப்ளம் ரொம்ப நாளாக இருக்குது சாமி.
எல்லாமே நார்மலாக இருக்கு.
ஆனால் என்னதான் டேப்லெட் சாப்பிட்டாலும் இப்போ ரொம்ப மயக்கம், உடம்பு சோர்வாகவே இருக்குது.
எல்லாரும் கொஞ்சம் அங்கே தள்ளி இருக்கலாமா? நீ மட்டும் இங்கே தள்ளி இருக்க. கண்ணை முடிக்கா, நிமிர்ந்து உட்காரு. மூச்சை நல்லா அஞ்சு முறை எடுத்து விடு.
சரி, காலை விட்டு வா மகனே. உள்ளுறுப்புகளாகிய இதயம், ஈரல், நுரையீரல் இவைகளை தான் போய் பார்த்தேன். அதெல்லாம் எந்த ஒரு தவறுகளும் இருப்பதாக எந்த ஒரு ரிசல்ட்டும் எனக்கு இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனால் அப்படி இல்லைன்னா ஸ்பிரிச்சுவல் லைனில் எதுவும் பாதிக்கப்பட்டிருக்குமா அப்படிங்கிற ஒரு உணர்வுகள் புரியுதா? ஸ்பிரிச்சுவல் லைன்னா என்னன்னு தெரியுங்களா? ஆவி, மென்டல் ஒரிஸ், இது சம்பந்தமான ஒரு நிலைகள் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு டார்ச்சர் உன் உள்ளத்துக்குள்ள மட்டும் ஓடுது.
செய்கை
படபடப்பு, டக்குன்னு ஒரு மயக்கம், அதால திடீர்னு உதறி பார்த்தா அதுக்கு பிறகு தெளிவு, ஏதோ ஒன்று நம்மளை அட்டாக் பண்ணுதே அப்படிங்கிற ஒரு பயம் இதெல்லாம் இருக்கு.
நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய இருக்கு.
இதை இங்கே வச்சே தீர்த்துட்டோம்னா சரியா போயிருது, அவ்வளவுதானே. காலில் விட்டுவா, இப்பமே உடனே சரியாகிடுவான். ஐயன் கருப்பசாமிக்கு வா. இப்போ உன் வீட்டுக்காரர் உன் பிள்ளைகள் எல்லாத்தையும் மறந்துடணும். என்னைய மட்டும்தான் நினைக்கணும். கண்களை மூடிக்கொள்ள வேண்டும். கருப்பசாமின்னு உன் உள்ளத்தை சரணாகதி ஆக்கிக் கொள்ள வேண்டும். இந்தா குடிக்கலாம். பிறகு தலையில தேய்ச்சிக்கா. இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வந்து உட்கார பார்ப்போம். இவள் உள்மனத்துக்குள்ள ஒரு பயம் ஒன்னை பத்தி. அந்த பயம் என்னது அப்படின்னு நல்ல விசாலமா பார்த்தேன். இவருடைய அரவணைப்புல எதுவும் நமக்கு குறை இருக்குமோ, இவர் நம்முடைய பொறுப்புகள்ல இருந்து ஒரு மனசு தடுமாறிடுமோ, இந்த உலக வாழ்க்கை ஸ்டெயின் பண்ண முடியாத அளவுக்கு எதுவும் ப்ராப்ளம் ஏற்பட்டுருமோ அப்படிங்கிற தாட் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு.
இன்செக்யூரிட்டி.
புரியுதா? இது எல்லாம் காரணம் நேரமும் காலமும் தான். ஆனா நீ ஒரு சின்சியர் மேன், தெளிந்த அறிவாளி. இவளுக்கு ஒரு நம்பிக்கை குறைவு. ஆளுக்கு தக்கன பேசி நம்ம புருஷன் நம்மகிட்ட பொய் சொல்றாரு அப்படி வா சொல்லுதான். புரியுதா? ஏன்னா இவ ஒன்று ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி வச்சிருப்பா, நீ அதை சைக்காலஜியா பேசி ஆஃப் பண்ணிடுவ. இதை மாதிரிதான் எல்லாம் பேசுவார் பொருக்கு அப்படி வ புரிஞ்சுக்கிட்டான். என்ன? அதனால நீ நினைக்கிறது அத்தனையும் பொய், நீ நினைக்கிற அத்தனையும் தப்பு. அதனால இந்த உலக வாழ்க்கை நீங்கள் ஒளிமயமாக வெற்றி காண முடியும். உன் உடம்புக்குள்ள எந்த ஒரு தீய சக்தியும் இல்லை. தெய்வீகமான காஸ்மிக் ஆஃப் பவர் உனக்கு இன்னையிலிருந்து ஆட்சி செய்கிறது. உன் உணர்வலைகள் மாறிடும். சில சமயத்துல வாழ்க்கையில தூங்காம இருந்து எந்திரிச்சிருக்கக்கூடிய புத்தி, மன தடுமாற்றம், லைஃப் நம்ம எப்படியும் தாறுமாறுமா நமக்கு நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு சூசைட் முயற்சிக்கு பெறுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம், இதெல்லாம் உன் மண்டையில ஓடிச்சு. அத்தனையும் முட்டாளுக்கு ஏற்படக்கூடிய குணம். நீ அறிவாளியா முட்டாளா?
அறிவாளி.
கால் விட்டு என்ன குட்டி பேத்தியா, தாத்தா சொல்லு சரியா தப்பா? வரலாம். இப்ப எல்லாரும் ஒண்ணு போல வாங்க, சந்தோஷமா. இன்னையிலிருந்து நிம்மதியா தூங்குவா. அந்த மயக்கம் இனிமே வரவே செய்யாது. மன மகிழ்ச்சியாக இருப்பாய். வா பக்கத்துல கண்ணை முடிக்கா, என்னையே நினைச்சுக்கா, கூப்பிடு கருப்புசாமியே.
புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர்
அரோகரா அரோகரா அரோகரா
இந்தா
ஐயப்பசாமிக்கு.
அரோகரா.
சக்தி கொடுத்தாச்சு. புண்ணியமா இருக்க எல்லாரும்.
நன்றி
இந்தாங்க, ஒரு இடத்துல இருந்து பணம் வருது, வாங்கிக்கா, சக்தியை பெறு, பிள்ளைகளை கலெக்டராக்கு, நல்லா இருங்க, ஆனந்தமா இருங்க.
ஐயா. இவனுக்கு காய்ச்சல் வந்தாவே மயக்கம் வந்துடுது. எதுக்காக ஐயா காய்ச்சல்?
அது வந்து கொஞ்சம் அந்த பிளட்ல வந்து சக்தி குறைவு, வேற ஒண்ணுமே இல்லை.
பயப்பட வேண்டாம்.
பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இனிமே வராது,
ஏதாவது நடந்துருமோ நடந்துருமோ நெகட்டிவ், இவருக்கு ஏதாவது உடம்புக்கு முடியாம போயிடுமோ.
ஒண்ணுமே இல்லை, எதுவுமே நடக்காது. எல்லாரும் தைரியம்.
இல்லை இல்லை வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், முட்டுக்கு கீழே தழும்புகளும் வலியும் வேதனையும் இருக்க. என்ன விஷயம்?
தெரியலைங்க சார். நடந்து நடந்து வேலை செய்யுது.
ஐந்தாண்டு காலங்கள் பொல்லாத துன்பமும் சோதனையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்க. இருக்க இடத்துல இருந்து சுமார் பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போய் தேடணும் வாடணுங்கிற வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனா இப்போ பணத்தாலையும் வேதனை, உன்னுடைய சொத்துக்கள் எல்லாம் கொஞ்சம் பறிவு இருக்கு. உண்மையா இல்லையாடா?
ஆமாம் சார்.
அவைகளெல்லாம் மீட்டி தரக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கணும். வேற என்னப்பா வேணும்?
பிள்ளைங்க படிப்பு சின்ன எம்சிஏ படிக்குது சின்ன முடிக்க முடிக்க போகுது.
என்ன படிக்கிறா?
ஆ கால் ஒன்று வா. இந்தா படிப்பையும் வெற்றியாக்கி தரேன். படித்து முடித்த உடனே வேலையும் பெரிய வாழ்க்கையும் அமைச்சு தந்தது. வேற என்னப்பா வேணும்?
கடன் இருக்கு சாமி.
இந்தா பணத்தை அள்ளிட்டேன், உன் கடன் தீர்ந்தாச்சு, நல்லாரு, வெற்றி அடைவாய், புண்ணியம் பெறுவாய். கடவுள் நமக்கு கொடுத்த அறிவு தன்னை பேணி வாழ்வதற்கு தான். எப்படித்தான் தன்னை பேணினாலும் விதி விளையாண்டுச்சுன்னா அந்த பேணுதலுங்கிற கோட்டை உடஞ்சி போயிடும். உண்மையா இல்லையா?
ம்.
அதான். என்ன வேணும் உங்களுக்கு இப்போ?
பையன் வந்து வெளியில் போக மாட்டேறான், வீட்டை விட்டு வீட்டிலே இருக்கான், ராத்திரியெல்லாம் தூங்க மாட்டேன்றான்.
வருத்தப்படுவீங்களா? நான் சொன்னா வருத்தப்படுவீங்க கண்டிப்பா.
இந்த
நல்ல டீமா? ஆ சூப்பர். என்ன முடியுமா?
மீனாட்சிக்கு தான் அந்த பாராட்டுகள்.
அவன் தான் போட்டாளா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கையில ஒரு பேப்பரு, பேனா எடுக்கிறது மாதிரி பாவனை, ஓயாம என்னமோ ரெக்கார்டை கிழிச்சு தள்ளுற மாதிரி தான் கையில வச்சுக்கிட்டே அலைதான்.
பாட்டு எழுதுறான்.
பாட்டு எழுதான். என்ன பாட்டு எழுதுன நீ? ஒன்று எங்கள் ஜாதியே ஒன்று, இப்படியெல்லாம் நிறைய கவிதைகளையும் கட்டுரைகளையும் எழுதிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு எது மனசு பாதிக்கப்பட்டுருச்சா, இல்லாட்டா இதுல ஒரு மைண்ட்ல ஒரு கற்பனையை பண்ணி வச்சுக்கிட்டு இதுல இப்படி போயிடலாம்னு நினைக்கானா? ஒரு வேலையும் பார்க்க மாட்டேக்கான், சம்பாத்தியம்ல ஒண்ணும் இல்லையே, எப்படி எதிர்காலத்தை ஓட்ட போறான்னு என்கிட்ட கேட்க. புரியுதாப்பா?
ஆமாம்,
பேப்பரை வச்சுக்கிட்டு இருக்காம்ல, புரியுதா? கால் ஒன்று வரலாம். என்னையா வேற என்ன செய்தான் அவன்?
வேலைக்கு எங்கேயும் போகல.
அவனுடைய மனசை பார்த்தேன், கொஞ்சம் மைண்டு டிப்ரெஷன் ஆயிருக்கு. நெக் ஆமா டிப்ரெஷன் ஆயிருக்கு.
நைட்டு வெளியே போனால் தடுத்துன்றான்.
ஓயாம உளறிக்கிட்டு இருக்கான். வீட்டை விட்டு வெளியில போனா ஒரு பய உணர்வு தோன்றுது.
ஆ, பயம்
இவைகளெல்லாம் பார்த்தேன். இவனை கெட்டி போட்டு தெளிவாக்கி தந்தா போதும்ல, கால் வா, அசத்திடுவோம் நம்ம.
அதான் வேண்டும்.
என்னம்மா சரியாக்கிடுவோம். பேரன் தானே நமக்கு. கருப்பசாமிக்கு எல்லாரும் பேரன் தானம்மா. ஐயன் கருப்பசாமிக்கு மூன்று முறை என்னை வந்து பார்க்க, உன் மகனை முழு மனிதனாக்கி வெற்றியாக்கி தரேன், நல்லா இருப்பான். அடுத்த கேள்வி பின்னால.
வேலை பயம் எல்லாம் போயிடும்.
எஸ்,
Thank
நல்லா இருக்கும். சிவகாசி
பெங்களூர் போய் உட்காந்துக்கோங்க.
பெங்களூர் அடுத்து அழைக்கிற.
வாத்தியார்.
வியாபாரம் யார் பார்க்கா? வியாபார ஸ்தாபனம் யார் வச்சிருக்கா? என்ன வியாபாரம்?
கடை. கடைனால வியாபாரம் தானே. காலில் விட்டுவாங்க. என்னக்கா என் மேல உங்களுக்கு கோபமாக்கா? அப்படி என்னக்கா கோபம்? என்னன்னு பாத்துறாண்டமாக்கா. பிள்ளைகள்லாம் எங்க இருக்கு?
கட்டிக்கிட்டு இருந்துச்சு.
நல்லா இருக்கா பிள்ளைகள்லாம்?
பையன் ஜவுளி பண்ணோன்னு
யார் பையன்? உங்க மகன். காலில் விட்டு வரலாம். இங்க இருந்து கட்டுமனைக்கு போனேன். உன் மனைவி இருந்த இடத்த விட்டு எந்திக்காம வாய் புலம்பிக்கிட்டு இருக்கா. ஏமா நீ அங்க எப்படி இருக்க? எந்த சாமியை பேரை கும்பிட்டு போய்க்க என்ன பலன் அடைய போறான் நாங்க? இவர் என்ன கருப்பசாமியை கும்பிடுதாரு, அதை கும்பிடுதாரு, இதை கும்பிடுதாரு, நாங்க பட்ட பாடலாம் தெரியாதா அப்படின்னு என்னைய உள்ளத்துக்குள்ள ஏசிக்கிட்டு இருக்கா. மக்கள்லாம் ஏசுங்க, உங்களை நல்லாக்கிறதுக்கும் வாழ வைக்கிறதுக்கும் நடுநிலை தவறாதவன் தெய்வம். உண்மையா இல்லையா? அவன் உரிமையோட ஏசுதான். கடவுளை எல்லாரும் நான் கூட ஏசுதான் செய்தேன். என்னையா அந்த உலகத்தை படுத்தி இப்படி நான் கஷ்டப்பட்டு இருக்கேன், நீ என்ன செய்த அப்படின்னு நினைக்கிறான். நம்ம அடையாத துன்பமா, நம்ம அடையாத துரோகமா, எல்லாத்தையும் கடந்தாச்சு. புரியுதா? அதனால நடந்து போன விஷயத்துக்கு விடை தேடக்கூடாது. முடிந்து போன விஷயம் இனி தொடராது. சரிண்ணா? அதனால அடுத்து இருக்கிற செல்வங்களை காப்பாற்றுவோம், உடல்நிலைகளை நல்லாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
உண்மையான சொத்தை ஒரு அவன் அண்ணன் தம்பி ஏமாத்திட்டாரு.
தரமாட்டாங்க. ஒரு பேருக்கு வந்து வார்த்தை வர்றது கொஞ்சம் பணத்தை கொடுத்து செட் பண்ணிடுவோமுங்க. இன்னொருத்தன் ஒன்றும் கொடுக்காண்டான் போட, அந்த காலத்துல எல்லாம் கொடுத்து முடிச்சாச்சுன்னு இழுத்து அடிச்சிருவோமுங்க.
ஆமாம், ஏமாத்திட்டாரு.
ஆமாம், அதனால சொத்து கண்டிப்பாக வேணுமா?
ஆமாம்,
காலில் விட்டு வாங்கி தரேன். ஓ தருவீரா? தரமாட்டேரா? ஒருத்தனுக்கு கை விரல்ல கோரையும் அடையாளமும் இருக்கு. அவனை ஒரு பிடி பிடிச்சி கொண்டு வந்து சொத்தை தரதுக்கு ஏற்பாடு பண்றேன். ரெக்கார்ட்ஸாக கிடைக்காது, அமௌண்டா கிடைக்கும். எதையும் ஒரு பங்கை வாங்கிட்டு கழிச்சு விட்டுட்டு போய்கிட்டே இருப்போம்.
காரணே காரணே காலப்பதி
அதான் ஏதோ ஒரு பங்கை வாங்கிக்கிட்டு கழிச்சு விட்டு போய்கிட்டு இருப்போம்.
கேஸ் போட்டு சார்.
ஆமாம், அதெல்லாம் சும்மா தான் பக்கத்தில் வரலாம். எந்த வழியிலையாவது ஒரு சேர் வாங்கி தரேன், மனம் கோணாமல் வாங்கிக்காப்பா. அப்படி இல்லைன்னா குடும்பம் பகையாக போயிடும். என்ன வேணும்? ஒரு பங்கு உங்கள் பங்கை வாங்கி தந்துடுறேன், ஜெயிச்சு தரேன், வெற்றி உண்டு.
ஆ சரி. வியாபாரம்.
அது இப்போ கேட்டு நியாயமான கேள்வி, அசத்துவம் நல்லா இருக்கலாம். கர்மசாமி சிவகாசி தன் பிள்ளையை பற்றி கேட்க வந்தது. பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையாப்பா?
காலம் சொல்லலாம். கூந்தல் கருப்பு, ஆஹா, கும்பகம் குங்கும சிகப்பு, வந்தவள் வரவு. நீ கம்முன்னு இரு, அவன் சொல்லுவான் விட்டாரு. ம், நான் கம்முன்னு இருந்துட்டேன். என்ன வேணும்ப்பா?
என்னுடைய மகன் படிப்பு, தொழில். இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கான். ஒரு பாடத்தில் அரியர் இருக்குது. அடுத்து மேற்கொண்டு வெளிநாடு போய் படிக்கணும்னு சொல்லி
ஒரே பாயிண்ட் தான். அந்த அரியர் வந்து இன்னும் ரெண்டு மாதத்துல செட் ஆயிரும். ஃபாரினுக்கு ஃப்ளைட்டில் ஏற்றி விட்டுரு, நல்லா இருப்பான். ரெண்டு வருஷம் கழித்து வந்து வாழ்க்கையை அமைத்துக் கொள்வான். கால் விட்டு வரலாம். சிவமயமே என்றும் சிவமயமே, பவபயம் இல்லை என்றும் சிவமயமே. பவபயம்னா என்னதுப்பா? பவம் என்றால் பிறவி. இந்த பிறவில நான் பயப்படாம இருக்கணும்னு சொன்னா சிவாய நம என்று சிந்தனை செய்ய வேண்டும்னா உன் உள்ளத்துக்குள்ள பார்த்தேன், சிவனை பற்றிய துதிகளெல்லாம் இருக்கு. இப்ப உபாயம் வந்தாச்சு. இந்த அரியரை நீக்கி தரேன், அருமையா பாரியனுக்கு அனுப்புவோம், கவலைப்பட வேண்டாம். அதுதான் மிக நல்லது. நிறைய பணங்கள் வெளியில வேஸ்டா போச்சு, மீட்டி கொண்டு வரேன், தைரியமா இரு.
என்னுடைய பணம்.
ஜெயிச்சு காப்பா, நல்லா வெற்றி. கருப்பசாமி அதே சிவகாசி எல்லை தொழிலை பற்றி மன உபாதை அடைந்த மகன். ஏய், எங்க இருக்க? யாரு வாரா? அவளா? காளியம்மன் தெய்வம் எங்க இருக்கு?
சிவகாசியில் இருக்கு. பத்து இருக்கு.
பத்திரகாளி. உங்க வீட்டுக்கு
எங்கள் எவ்வளோ கொஞ்சம் தள்ளி.
வரது பக்கத்துல இருக்கு. காலில் விட்டு வரலாம். அப்படியா? சரி. பார்த்துக்கிட்டு இருக்க தொழில பணம் தான் வேஸ்டா இருக்கே தவிர பலன் கிடைக்கல. ஒருவருடைய தீய செயல்களால் இப்ப நம்ம தடையாகி கட்டுப்பட்டு கிடக்கிறோம். ஒரே ஒரு விஷயம், அரசாங்கத்திலிருந்து ஏதாவது லைசன்ஸ் வர வேண்டியிருக்கா?
இல்லை, அதெல்லாம்
ஒரு எழுத்து வரணும் அப்படின்னு ஒரு கணக்கு வருத, என்னது அது?
இவனும் லைசன்ஸ் ஒன்றும் எடுக்க முடியாது. நான் ஒர்க் ஷாப் தான் வச்சு நடத்துகிறேன். ஒர்க் ஷாப் தான் வச்சு நடத்துகிறேன். லைசன்ஸ் வந்து ரன்னிங் லைசன்ஸ் இருக்குது, ஆல்ரெடி பிரச்சனை இல்லை. எந்த ஒரு பிரச்சனை கிடையாது. கடன் இருக்கு நிறையா.
எத்தனை வருஷம் ஆச்சு ரன்னிங் லைசன்ஸ்லாம் முடிஞ்சு?
அது கிட்டத்தட்ட அப்புறம் நான் ஒரு முப்பது வருஷமாக ஓட்டிகிட்டு தான் இருக்கேன். ஆனால் அப்பப்போ வருவாங்க, விட்டுட்டு அதை முடிச்சுருக்காங்க. வருவாங்க.
அதை இன்னும் முழு ரெனுவல் பண்ணக்கூடிய ரூட்லாம் கிடைக்கலையா?
நான் போய் அந்த கணக்கை பார்த்தேன். கொஞ்சம் ரெனுவல் பண்ண வேண்டிய நிலைமை இருக்குது. தப்பாக நினைக்கக்கூடாது. இடமாற்றம் வந்துருமோங்கிற பயத்தை வச்சு தான் நான் இதை சொல்லுதேன். புரியுதா? இப்போ மூன்றாண்டு காலங்கள் பல லட்சங்களை தழுவிய கடன்களும் வேதனையும் நடக்குது. ஆனால் அதுக்கு தகுந்த வருமானங்கள் அங்கே இல்லை. இதை தீர்க்கிறதுக்கு வேற என்ன வழிங்கிறது தெரியாத வேதனை தான் இப்போ ஓடுது. போயிட்டு வரலாம், போயிட்டு வரலாம். உங்க யாருக்கும் தெரியாது. ஓ, எந்த மந்திராதி கொடுத்த பொருள் இருக்கா வீட்டில்?
அப்படிதான்.
ஒரு தாய்த்து ஒரு பொருள் கிடக்கா வீட்டுக்குள்ள
ஆமாம், அது நான் எதுவும் வாங்குறது கிடையாது. வேறு யாரும் வாங்கி
இருக்கு.
நான் நினைக்கிறேன்.
அது தேவையில்லாதது ஒன்று. இந்த கடனை தீர்க்கிறதுக்கு வழிவகுத்து தரேன். மூன்று முறை என்னை பார்க்க வரணும், ஜெயிச்சு தரேன்.
பணம் வெளியே கொடுத்தது வரல.
ஒரு பணம் வராது, ரெண்டு பேரும் தந்துடுவான்.